ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது நாங்கள் ஒரு முக்கியமான இடத்துக்கு போக போகிறோம். அது என்னன்னு கொஞ்சம் நேரத்தில் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி சின்ன விளக்கம். இப்போ நாங்கள் Chiang Maiயில் இருக்கிறோம். Chiang Mai school இது, இந்த ஒரு ஸ்கூலு, கடை. நாங்கள் Chiang Maiயில் வந்து நிறைய இடம் சுற்றி பார்த்தோம். எங்கள் கைடுக்கிட்ட கேட்டோம், இந்த ஊரில் சர்ச்சு எங்கே இருக்குது, எக்லீஸ் எங்கே இருக்குதுன்னு சொல்லி கேட்டோம். சொன்ன உடனே அவளுக்கு புரியல, சர்ச்சா சர்ச்சா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தா. நாங்கள் அவங்களுக்கு எங்களுடைய இதை சொல்லி புரிய வைக்க 2 நிமிஷம் ஆயிடுச்சு. அப்புறம் தான் யோசனை பண்ணோம், ஏன் அவங்கக்கிட்ட கேட்கணும், நம்ம கையிலே ஒருத்தர் இருக்கிறாரு சொல்லி கொடுக்க, அவர்கிட்ட ஏன் கேட்கணும். எடு கூகுள் மேப்பை தட்டினோம். கரெக்டாக எங்களுடைய ஹோட்டல்லேருந்து அரை மணி நேரம் நடக்கிற தூரத்தில் இருந்துச்சு. அப்படியா போடு, உடனே போயிடுவோன்னு சொல்லிட்டு மறுநாள் காலையிலேயே கிளம்பிட்டோம். இன்றைக்கி ஃப்ரைடே, இங்கே வாந்திரதி, அதனால் லீவாக என்னன்னு தெரியல. ஆனால் ரொம்ப ஹெவியான டிராஃபிக் இல்லை. சரி கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி நடந்து வந்துட்டுருக்கோம். அப்படி இப்படின்னு கண்டுபிடிச்சி நடந்து வந்துட்டோம். வர வழியில் இங்கே பாருங்க, கோழி பாருங்க அழகா. நாங்கள் வரோன்னு பயந்து ஓடி போயிடுச்சு. அது சூப்பு போட்டு குடிச்சிட போகிறோம். ஐயோ குட்டியாக இருக்குது. இது பாருங்க, நம்ம அவங்களோட கிங் அப். அவங்களுக்கு பாதுகாப்பு 3 பேர் இருக்கிறாங்க. இல்லை 2 சேவல் ஒரு இந்த கோழி இருக்கிறாங்க. முட்டை கிட்ட விட்டு வச்சுருக்கோமோ, நம்ம ஊராக இருந்தால் விட்டு வச்சிரும். அப்படியெல்லாம் ஒன்றும் விடலை. விட்டாலும் நம்ம ஐயோ அதுல எது பாருங்க குட்டி குட்டியாக வருது. அதுக்குள்ளே எவ்வளோ இருக்கு பாருங்க அத்தா. அது நம்மளை பார்த்து பயப்படுது. இப்போதான் வெளியாக இருக்கும் போல இருக்கு சின்ன கோழி. ஆனால் இந்த இடம்லாம் அவ்வளோ குப்பையும் குப்பையுமா கிடக்கு. ஆனால் இங்கே ரோடு நடக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. வந்துடுச்சா வந்துடுச்சா நம்ம கோயில். இதோ பாருங்க, எங்கள் கோவில் வந்து விட்டது.
இன்றைக்கும் லேசான மழை தான். நேற்று கொஞ்சம் ஹெவியாக இருந்துச்சு. நாங்கள் இறங்கும் போது மழை பெய்யல. ஆனால் இப்போது லேசாக தூருது. ஆனால் இந்த ஊரில் வந்து ரொம்ப பேர் ஒன்றும் ஸ்கோர் பண்ணுறது ஓடுறது. நாங்கள் இந்தியாவில் வந்தப்போ கூட பார்த்தோம், முக்கால்வாசி பேர் நிறைய பேர் ஸ்கோர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஜாகிங் பண்ணுறாங்க, நடந்தாங்க, வாக்கிங் பண்ணாங்க. அட பரவாயில்லையே, எல்லோரும் உடம்பை பார்த்துக்க ஆரம்பிச்சிட்டாங்களே நினச்சி சந்தோஷப்பட்டோம். இங்கே தாய்லாந்து வந்து சங்மையில் பார்க்கும்போது யாருமே செய்யலை. அப்புறம் சாப்பாட்டு இதை பார்க்கும்போது தான் தெரிஞ்சிச்சு, அவங்களுடைய எக்ஸசைஸை சாப்பாட்டிலே கடைபிடிக்கிறாங்க. ஹெவியாக சாப்பிட்றதில்ல, ஹெவியான இது இல்லை. அப்போ அதிகமான யாருமே குண்டாவோ இது நாங்கள் பார்க்கவே இல்லை. 100ல் 90 பேர் லிமிட்டாக கரெக்டான உடம்பு இதில் தான் இருக்கிறாங்க. வந்துட்டோம் எங்கள் இருதய ஆண்டவர். இந்த கோயில் வந்து இருதய ஆண்டவர் கோயில். இந்த ஊரில் வந்து எல்லா இடத்துலையும் மஞ்சள் கலர்லேயும் வெள்ளை ஜூன் பிளாங் அதுதான் பேசிக்கான கலராக இருக்குது. முக்கால்வாசி இடத்துல இதுதான் இருக்குது. நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து முடிச்சுட்டு நான் அப்புறமா ப்ரே பண்ண போயிடுவேன். அப்புறம் வீடியோ எடுக்க மாட்டேன். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். அதுதான் அவங்கவுங்க இடத்த அவங்கவுங்க பர்ஃபெக்டாக பார்த்துக்கிறாங்க. இரக்கத்தின் ஆண்டவர் முதல்ல. போப்பாண்டவர் சுருவம் வச்சுருக்காங்க ரெண்டு பக்கமும், ஷாம்போல் துவும் இன்னொருத்தர்.
கோயிலோட டைமிங் இது. கோயிலுக்குள்ளே போகலாம் வாங்க. தண்ணி இல்லை, இல்லை, நம்ம ஊர் மாதிரி தண்ணி வச்சு இல்லை.